வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் கிராமப்புற ஏழை மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்திடும் வகையில் மத்திய அரசு வளர்ச்சியடைந்த பாரதம் வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உத்தரவாத திட்டம் என பொருள்படும் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. திறன் குறைந்த உடல் உழைப்பு பணிகளை செய்ய முன்வருவோருக்கு ஒவ்வொரு நிதியாண்டிலும் 125 நாட்களுக்கு ஊதிய வேலைவாய்ப்பிற்கான சட்டப்பூர்வ உத்தரவாதத்தை வழங்குவதன் மூலம் வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 என்கிற தேசிய தொலைநோக்கு பார்வை என்ற இலக்கு நிச்சயம் சாத்தியமாகும். குறிப்பாக 100 நாள் வேலை திட்டத்தில் நிலவிய குறைபாடுகள் இதில் சரி செய்யப்பட்டுள்ளது. விவசாய பணிகளுக்கு சரியான ஆட்கள் கிடைப்பதில்லை என்கிற குறையை ஜி ராம்ஜி திட்டம் போக்கியுள்ளது. அறுவடை நேரத்தில் 60 நாட்களுக்கு இத்திட்டம் நிறுத்தி வைக்கப்படும் என்ற முடிவு வரவேற்புக்குரியது என்கிறார் சேலம் மாவட்டம் மாங்குப்பை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பாஸ்கர்.
வந்து 100 நாள் திட்டத்தை 125 நாளாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு எங்கள் நன்றி. மற்றபடி இப்போ வந்து ஒரு நாங்கள் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம், நீண்ட நாள் கோரிக்கை. அரசாங்கம் இப்போ வந்து அந்த 125 நாள் அங்கே வேலை செய்வாங்க. நாங்கள் முப்போக விளையிறப்ப 60 நாளைக்கு வந்து நாங்கள் எங்கள் ஸ்கீமில் கொடுக்கறதுனால நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த ஏரி வேலை செய்கிற மக்களுக்கு 160 நாள் ப்ளஸ் 60 நாள் எங்ககிட்டயும் வேலை செஞ்சு எங்ககிட்டயும் வருமானம் ஈட்டலாம். அதனால் அந்த திட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திட்டம். நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் பாரத பிரதமர் அவர்களுக்கு.
100 நாள் வேலை திட்டத்தில் நிலவிய முறைகேடுகளை தடுக்கும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ள ஜி ராம்ஜி திட்டத்தில் முழு செயல்பாடுகளும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் கண்காணிக்கப்படும் என்கிற அறிவிப்பு வரவேற்புக்குரியது என்கிறார் வெள்ளக்கல்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி அருண்.
மத்திய அரசு வந்து கவனத்தில் எடுத்து இப்போது புதியதாக ஏஐ டெக்னாலஜி மூலியம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த டெக்னாலஜியை ஏற்படுத்தி இப்போ வந்து முறைகேடுகளை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. அது ஜி ராம்ஜி அப்படிங்கிற திட்டத்தை வந்து உருவாக்கி முறைகேடுகளை தடுக்கணும், உரிய பயனாளர்கள் வேலை செய்யணும், உரிய பயனாளர்களுக்கு பணம் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திட்டத்தை வந்து உருவாக்கி இன்றைக்கி வந்து அந்த முறைகேடுகளை தடுக்க வேண்டும் என்பதில் பாரத பிரதமர் அவர்கள் மிகுந்த கவனம் கொடுத்து இப்போ அந்த திட்டத்தை வந்து கொண்டாந்து மக்களுக்கு பயனடைகிற அளவுக்கு செஞ்சுருக்காங்க.
சிறு விவசாயிகளுக்கான மனக்குறையை நீக்கி சரியான வேலைவாய்ப்பை வழங்குவதுடன் விவசாய பணிகளுக்கான வாய்ப்பையும் ஜி ராம்ஜி திட்டம் வழங்கியுள்ளதாக கூறுகிறார் விவசாயி தங்கவேல்.
சிறு விவசாயம் இருக்கிறதுனால எங்களுக்கு விவசாய பற்றாக்குறை, ஆட்பற்றாக்குறையினால சிறு விவசாயமும் அதிகமாக பயன்படுத்த முடியல. அதனால் பாரத பிரதமர் 100 நாள் வேலைத்தை 124 நாளாக வேலையை கொடுத்து அந்த சீசனுக்கு 60 நாள் வேலையை ஒதுக்கி விவசாயிங்களுக்கு பயனுள்ளதாக செய்ததுனால மிக்க நன்றி.
வரலாற்று சிறப்புமிக்க விக்சித் பாரத் ஜி ராம்ஜி சட்டம் கிராமப்புற மேம்பாட்டு கட்டமைப்பை நோக்கமாக கொண்டுள்ளது. அதிக வேலைவாய்ப்புகள் மூலம் கிராமப்புற குடும்பங்களின் பொருளாதாரம் உயர்வது உறுதி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.